நமஸ்காரம். நம்முடைய உடலுக்குள் எவ்வளவு நரம்புகள் ஓடுகின்றன, அதுபோல தமனிகள், ஆர்டரிஸ்னு சொல்லுகிறார்கள். இதற்குள்ளெல்லாம் எவ்வளவு ரத்தம், எவ்வளவு சிக்னல்ஸ், நம்மால் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒன்றுக்கொன்று தொடர்புண்டு. மேலிருந்து பார்த்தால் நமக்கு ஒன்றும் புரியாது. மருத்துவர்களாகவே இருந்தாலும் அவ்வளவு சுலபத்தில் தெரிந்து கொண்டு விட முடியாது. அவ்வளவு ஒரு சிறப்பான அமைப்பு. ஆனால் நரம்பாக இருந்தாலும் தொட்டு பார்க்கலாம், கண்ணுக்கு தெரியும். ஆகவே ஓரளவுக்கு என்ன தொடர்புன்னு கண்டுபிடிக்க முடியும். அது கூட முடியாமல் கண்ணுக்கே தெரியாதது நம்முடைய பண்புகள், பிஹேவியர். அதுவும் உள்ளே ரொம்ப காம்ப்ளெக்ஸாகத்தான் நம்மால் நினைப்பதற்கே அரிய அளவில் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொண்டிருக்கும். ஒரு ஸ்லோகம் இதை விளக்குகிறது. நம்மிடத்தில் இன்னென்ன பண்புகள் இருக்க வேணும் நினைக்கிறோம். ஆனால் அதற்கெல்லாம் அடிப்படையில் இது இருக்க வேண்டும், இருந்தால் மேற்கொண்டு இவையெல்லாம் வரும்னு அந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. ஒரே ஒரு நன்மை இருக்குமானால் அதனால் மேலும் பல நன்மைகளும் ஏற்படுமாம். அடியேன் இப்போது சொல்ல போகும் இந்தந்த பண்புகள் இருக்க வேணும் நமக்கு ஆசை இருக்கிறதா இல்லையா யோசித்து பாருங்கள். சமதா, எல்லாரையும் சமமாக மதிக்க வேண்டும். ஜீவராசிகள் சமமானவர்கள். இது நம்மிடத்தில் இருக்க வேண்டுமா இல்லையா? தமச்சைவ, மனத்தை அடக்குதல், புலன்களை அடக்குதல், அது தரிகட்டு ஓட வேண்டும்னு யாருக்குத்தான் ஆசை இருக்கும். க்ஷமா, பொறுமை, அதாவது மன்னித்தல்னு வைத்துக் கொள்க. அரோத்தர் தவறு செய்கிறார், இருந்தாலும் அவரை மன்னிக்கிறேன். ஹ்ரீஹி, வெட்கம். ஐயோ இப்படி போய் நாம தப்பு பண்ணி விட்டோமே, இப்படி ஒருத்தரை பத்தி பேசி விட்டோமே, இப்படி தப்பாக நினைத்து விட்டோமே என்று நமக்கு வெட்கப்படுதல். திதிக்ஷா, அதுதான் பொறுமை. வெயில் அடிக்கிறது, மழை இருக்கிறது, எத்தனையோ இருக்கிறது, சற்றையாவது பொறுமை வேண்டாமா? அதை திதிக்ஷான்னு சொல்லுகிறார்கள். அனசூயதா, பொறாமை இல்லாமல் இருத்தல்.
தியாகம் நமக்காகவும் சரி பிறருக்காகவும் சரி, ஏதாவது தியாகம் செய்தால் தான் வளர முடியும். தியாகே நைக்கே அமிர்தத்துவமான சுகு என்று உபனிஷத்து சொல்லுகிறது. தியாகம் இருந்தால் பெரிய பெரிய அச்சீவ்மெண்ட்ஸ் எதையோ சாதிக்கலாம்னு சொல்லுகிறது. திருதி, தைரியம், உறுதி. இப்ப சொன்ன எதுதான் யாருக்குத்தான் வேண்டாம்? இதெல்லாம் எப்படி வரும்னு கேட்கிறீர்களா? உண்மை பேசுதல், சத்தியம் என்பது இருந்து விட்டால் இது இத்தனையுமே வரும் என்கிறார்கள். அப்படியா? ஆமாம். நம்மிடத்தில் நேர்மை உண்மைங்கிறது இருக்குமானால் அப்பதான் ஐயோ இப்படி செய்து விட்டோமே, இப்படி பேசி விட்டோமே, இப்படி நினைத்து விட்டோமேங்கிற வெட்கம் வரும். உண்மையே இல்லை என்றால் எதற்கும் வெட்கமே படமாட்டோம். வெட்கப்படக்கூடாதுன்னு சொல்லுவார்கள். எதற்கு பட வேண்டுமோ பட்டுத்தானே ஆக வேண்டும். எப்போது நமக்கு பொறுமை வரும்? உண்மை புரிந்தால் பொறுமை வரும். உண்மை பேசினால்தான் பொறுமை வரும். மேலும் உண்மை பேச வேண்டுமானால் பொறுமை காத்துத்தான் ஆக வேண்டும். சில இன்னல்கள் வரும். பொறுமையோடு இருந்தால்தான் உண்மை நிலைக்கும். நாம் பொறுமை இழந்து விட்டால், சரி சரி உண்மை பேசி ரொம்ப கஷ்டமாக இருக்கிறது, மாற்றி சொல்லிவிடு, அந்த அவசரம் பரபரப்பு இருக்குமானால் உண்மையை மாற்றி விடுவோம். ஆமாம், அந்த உண்மைக்கு வேண்டிய பொறுமை வேண்டும், அப்பதான் நல்லது நடக்கும். எப்ப உறுதி வரும்? உண்மை ஒன்றுதான், அது பலதாக இருக்காது. அதில் உறுதியோடு தான் இருக்க வேண்டும். இன்று இல்லாவிட்டாலும் நாளைக்கு சரியாகும். எடுத்த காரியம் பல தடங்கல்கள் வந்தாலும் முடிந்தே தீரும். சத்தியத்தில் தான் உலகமே நிலை பெற்றிருக்கிறது. அந்த ஒரு சத்தியம்ங்கிறது இருக்குமானால் புலனடக்கம், மன அடக்கம், பொறாமை இல்லாமல் இருத்தல், இதுதான் உண்மை. பொறாமைப்பட்டு என்ன லாபம்? உண்மையை மாற்றி மாற்றி புரிந்து கொண்டால் தான் பொறாமைப்படுவோம். அவர் அப்படித்தான், நான் இப்படித்தான், இதுதான் உண்மை. இதில் எதற்கு நான் மற்றவரை நினைத்து பொறாமைப்பட வேண்டும்? இப்படி அடிப்படையில் சத்தியம், உண்மை என்பது தான் வாய்மைன்னு சொல்கிறோம். அது இருக்குமானால் நம் கண்ணுக்கே தெரியாமல் அது பல நல்ல பண்புகளோட தொடர்பு கொண்டிருக்கிறது.
ஆனால் நாம் என்ன நினைத்துக் கொண்டிருப்போம்? எப்படி நான் பொறாமை இல்லாமல் இருக்கலாம், எப்படி பொறுமை காட்டலாம், எப்படி மன்னிக்கலாம், எப்படி புலன்களை அடக்கலாம், இதெல்லாம் எப்படி எப்படி நினைத்துக் கொண்டிருப்போம். வழி ரொம்ப சுலபம், சத்தியம். அது இருக்குமானால் பாக்கி அத்தனையும் தன்னிடையே நடக்கும் என்கிறார்கள். சிந்திப்போம், முயற்சிப்போம்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.